ஓம் தத்புருஷாய வித்மஹ மகேஸ்வரபுத்திராய தீமஹே தன்ன சுப்பிரமணிய பிரஜோதயாத். அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி 2 மே 16 செவ்வாய்க்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய அருமையை இன்றைக்கு பிறர் உணர்ந்து கொள்வர். உங்களுடைய முழுமையான திறமையையும் நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்திலே நற்பெயர், பாராட்டு, பரிசு கிடைக்கும். உத்தியோகம் தேடக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான ஊதியத்தில் சிறந்த உத்தியோகம் கிடைக்கும். கடமையை செய்து நிறைவு பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ரிஷபராசி அன்பர்களே, கவனமுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. முடிந்த அளவிற்கு காரியங்களை திட்டமிட்டு செய்யக்கூடிய பணியிலே முழுமையான ஈடுபாட்டோடு உங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும். நீங்கள் படிக்கக்கூடிய கல்வியாக இருந்தாலும், உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் தங்களுடைய பணியாக இருந்தாலும் அதில் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டியது அவசியம். ஈடுபாடின்றி கடமைக்காக செய்யக்கூடிய பணிகள் நிறைவை தராது, நற்பெயரையும் தராது. முடிந்த அளவிற்கு பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும் பொழுது இந்த நாள் பயனுள்ள நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மிதுனராசி அன்பர்களே, அவசரத்தை இன்றைக்கு நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும். பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தவிர்க்க வேண்டும். முடிந்த அளவிற்கு விவேகத்தோடு நடக்க பழகிக்கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு நீங்கள் நடக்கும் பொழுது நல்ல பலன்களையும் நல்ல பெயரையும் பெற முடியும். தேவையில்லாத மன வருத்தம், சங்கடம், சஞ்சலம், கஷ்டம் போன்ற விஷயத்தை தவிர்க்க முடியும். அதனால் இன்றைக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு நம்மால் முடியும் என்ற எண்ணத்தோடு உங்களுடைய காரியங்களை நிதானமாக செய்ய பழக வேண்டும். பலன் தாமதமாக வந்தாலும் காத்திருக்க பழகிக்கொள்ள வேண்டும். இப்படி செய்யும்போது இந்த நாள் பயனுள்ள நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர்.
கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்வீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை நிறைவேற்றி திருப்தி நிறைவு காண்பீர்கள். பிறரிடத்திலே நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். புதியதாக பாஷைகளை கற்றுக்கொள்வது, புதிய இடங்களுக்கு செல்வது போன்ற ஒரு தொடர்பும் கூட ஏற்படும். உங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. சிம்மராசி அன்பர்களே, போட்டிகளை சமாளித்து முதலிடத்தை பிடிப்பீர்கள். பிடித்த முதலிடத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். அதாவது நீங்கள் பெற்ற இடத்தை, நீங்கள் பெற்ற வெற்றியை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, தொடர்ந்து அந்த வெற்றியிலேயே நீடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல செயல்பாடுகள், நல்ல நடத்தை இருக்கும். நிலை உயரும் போது கூட பணிவு கொண்டு இருப்பீர்கள். அப்படி இருக்கும்போது நற்பெயர் உண்டாகும். பிறருக்கு வழிகாட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய, புகழ் பெறக்கூடிய, முதலிடம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. கன்னிராசி அன்பர்களே, கல்வியிலே நாட்டம் அதிகரிக்கும். நிறைய படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், பெரிய மனிதராக வர வேண்டும் என்ற ஆர்வம், ஆசை சிறு பிள்ளைகளுக்கு கூட இன்றைக்கு உண்டாகும். படிப்பை முடித்தவர்கள், உத்தியோகம் பார்ப்பவர்கள் கூடுதலாக ஏதாவது படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அறிவை வளர்த்து கொள்ளும், அதனால் உங்களுடைய தகுதி உயரவும் இந்த நாளில் விஷயங்கள் நடக்கும். அப்படியாக இந்த நாளில் நீங்கள் உயர்வதற்கு தேவையான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. துளாராசி அன்பர்களே, விரும்பிய பொருளை இன்றைக்கு நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். உங்களை நம்பி இருப்பவர்கள், அதாவது உங்களுடைய குடும்ப நபர்கள், பிள்ளைகள், உங்களுடைய இல்வாழ்க்கை துணை, அவர்களுடைய தேவையையும் கூட பூர்த்தி செய்வீர்கள். நல்ல ஓய்வு கிடைக்கும், சுக போஜனம் கிடைக்கும். ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் கைக்கு வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். விருச்சிக ராசி அன்பர்களே, பாக்கியமான நற்பலன்கள் இன்று உங்களை வந்து சேரும். உங்களுடைய வயதுக்கு ஏற்ப நீங்கள் பெற வேண்டிய நற்காரியங்கள், உங்களுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் நடந்தேறும். திருமண வயது இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு சந்தான பேறு உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்ததோடு மிக சிறந்த உத்தியோகம், அரசு உத்தியோகம் போன்ற விஷயங்கள் வந்து சேரும். பாக்கியமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.
தனுசு ராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தந்தையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதி முக்கியமான காரியங்களுக்கு கிடைத்தேறும். பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் அமையும். அதன் மூலமாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உயர்கல்வி பயில்வது, வெளியூர் வெளிநாடு சென்று உத்தியோகம் பார்ப்பது, வெளிநாடு வரை தொழிலை விரிவுபடுத்துவது போன்றவைகள் இன்றைக்கு நடந்தேறும். திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய உயர்வு தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. மகர ராசி அன்பர்களே, மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள் இவையாவும் இன்றைக்கு பூர்த்தியாகும். நீங்கள் காத்து இருந்த ஒரு நல்ல வாய்ப்பு இன்றைக்கு வந்து சேரும். குடும்பத்திலே உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். பொதுவாக அனைவரிடத்திலும் நீங்கள் நல்லவர் என்ற நற்பெயரை இன்றைக்கு எடுப்பீர்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய உயர்ந்த உத்தியோகம், பெரிய பதவி, அதிகாரம், அந்தஸ்து, ஆடம்பரமான வசதிகள் போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கூட இந்நாளில் உண்டு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆவதற்கு பிறருடைய உதவிகளை நீங்கள் நாட வேண்டியது இருக்கும். உடன் இருப்பவர்களை இப்போது நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். நண்பர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், உறவினர்கள் இவர்கள் யாவரையும் நீங்கள் அனுசரித்து அனைவரும் உங்களுக்கு உதவும்படி தன்மையாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பக்குவமான பேச்சு, நல்ல அணுகுமுறை இவை உங்களுக்கு இருந்தால் இந்நாளிலே அலைச்சல், நஷ்டம், கஷ்டம் போன்றவைகளை தவிர்க்க முடியும். இந்நாள் உங்களுக்கு சுபபலன் தருவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி. மீனராசி அன்பர்களே, சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். விரும்பிய யாவும் பூர்த்தியாகும். விரும்பியது என்று சொல்லும்போது பொருள் வழியில் அல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த அளவிற்கு படிக்க வேண்டும், பெரிய உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம், பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்து பார்க்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இவையாவும் இன்றைக்கு பூர்த்தியாகும். அதனால் மகிழ்ச்சி உங்களோடு மட்டுமல்லாமல் உங்களுடன் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு கிடைக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. இந்நாள் அனைவருக்கும் ஏற்றம் தரும் நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.